Hello all, welcome back to my channel Basic Ingredients. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா peerkangai kootu, தண்டு கீரை அவரைப்பருப்போடு சேர்த்து பொரியல், அது கூடவே keerai rasam இதெல்லாம் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய், தண்டு கீரை எல்லாமே வந்து நாங்களாவே விளைஞ்சது தான். இப்போது மழை காலம் இல்லைங்களா, அதனால வந்துட்டு தோட்டத்திலேயே வந்துட்டு தொய்யாக்கீரை, பண்ணைக்கீரை, அப்புறம் வந்துட்டு மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி காய், சுண்டைக்காய் இதெல்லாமே வந்துட்டு தோட்டத்தில் கிடைக்குது. கோவக்காய் இதெல்லாமே. அதனால வந்துட்டு மேக்சிமம் நாங்கள் கடையிலேருந்து காய் வாங்குறதே இல்லை. அது கூடவே நாங்களுமே இப்போ வந்து கொஞ்சம் தேவையான காய்கறிகள்லாம் வந்துட்டு நாட்டுக்காய் எல்லாமே வந்துட்டு விளைய ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தக்காளி செடி, தக்காளி செடியுமே வந்துட்டு நாட்டு தக்காளியிலேருந்து விதை விட்டு நாங்களாவே நாற்று எடுத்து நட்டது தான். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பழசு, ஒரு ஒன் மந்த் முன்னாடி எடுத்தது. இப்போ வந்து கார்டன் நல்லாவே அப்டேட் ஆயிருக்கு. தக்காளிலாம் நல்லா விளைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தக்காளியுமே கூட நாங்கள் கடையிலேருந்து வாங்குறது இல்லை. இன்னைக்கு லஞ்சுக்கு தேவையான தண்டுக்கீரையும் பீர்க்கங்காவும் பறிச்சுக்க போகிறேன். தண்டுக்கீரை பாருங்க, ரெண்டே ரெண்டு செடி தான் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அதுல இருந்தே வந்துட்டு இவ்வளோ தண்டுக்கீரை கிடச்சிருக்கு. நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சைட்ல இருக்க இலை அப்புறம் அந்த குட்டி குட்டி தண்டோட பறிச்சுக்கலாம். இப்படி சைட்ல இருக்கிறது மட்டும் பறிச்சுட்டு மேலே இருக்கிறத அப்படியே விட்டுட்டோம்னா அதுல பூ வந்து மறுபடியும் நமக்கு கீரை விதை அதுல இருந்தே கிடைச்சிரும். அதை அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டு மறுபடியும் வேற ஒரு இடத்துல அந்த பூல இருக்க விதையை விதைச்சோம்னா தண்டுக்கீரை சூப்பராக கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் peerkangai kootu எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஒரு அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய பீர்க்கங்காய் சேர்த்து செய்ய போகிறேன் இன்னைக்கு. அரை கப் போதும். உங்களுக்கு பருப்பு அவ்வளோ வேண்டாம், காய் நிறைய வேணும்னா ஒரு கால் கப்பாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. ரொம்ப அப்படியே தீயணும்னு இல்லை, லைட்டாக செவந்தாலே போதும். வறுத்துட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காவையும் சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் ரொம்ப பொடி பொடியாக இருக்கணும்னு இல்லை, அப்புறம் மசிஞ்சு போயிடும். பீர்க்கங்காய் இருக்கிறதே நமக்கு தெரியாது. கொஞ்சம் ஒரு மீடியம் பீஸாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், அது கூடவே கொத்தமல்லி தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், அப்புறம் வந்து கூட்டு வந்து ரொம்ப தண்ணியாகிடும். பீர்க்கங்காவே கொஞ்சம் தண்ணி விடுங்கிறதால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கவர் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். அதுக்குள்ள கீரையை நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து மண் சட்டியில கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒலை வச்சிருக்கேன். அவரைப்பருப்பை பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு அவரைப்பருப்பை வந்துட்டு ஊற வச்சுட்டேன் ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே. தண்ணி நல்லா ஒலை கொதிச்சதும் அவரைப்பருப்பை சேர்த்து குக் பண்ணிடலாம். அவரைப்பருப்பு வந்துட்டு ரொம்ப ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆக அளவுக்கு வேகணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தாலே போதும். நம்ம வந்து கீரை சேர்த்துக்கலாம். நல்லா க்ரன்ச்சியாக கடிபட்டு இருந்தால் தான் வந்து பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்மாஷ் ஆகிட்டா வந்து கூட்டு மாதிரி ஆகிடும். ஸோ ஓரளவுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவரைப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தண்டு கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. அப்படின்னா தான் கீரை வந்துட்டு நல்ல ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் உதிரி உதிரியாக வெந்து வரும். அதே மாதிரி தண்டு கீரையை குட்டி குட்டி தண்டோட அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கீரை வேகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், கூட்டு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொல கொலன்னு மசியணும்னு இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணாலே போதும். அதுக்கு கூட்டுக்கு வந்துட்டு தேங்காய் ஒரு கால் கப், கால் டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய். நம்ம மிளகாய் தூள் எதுவும் சேர்க்காததால உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வச்சுக்கோங்க. தேங்காய், சீரகம், மிளகாய் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இந்த பாசிப்பருப்பு பீர்க்கங்காவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம முன்னாடியே உப்பு சேர்த்ததால இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ வந்து இதை தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளெண்ணெய் சேர்த்துருக்கேன். எள்ளெண்ணெய் சேர்த்துட்டு குழம்பு தாளிப்போம் இல்லைங்களா, வடகம், அது வந்துட்டு நல்ல ஒரு பாதி வடகம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் போதும். வெந்தயம் வந்து நிறைய சேர்க்க வேண்டாம், அப்புறம் கசப்பு வந்துடும். அப்புறம் ஒரு மிளகா, அது கூடவே கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் போதும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கூட்டோட சேர்த்து தாளிச்சிடலாம். தாளிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். தேங்காய் ப தேங்காய்லாம் சேர்த்துட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். தாளிச்சதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதும் இறக்கி வச்சிடலாம். சூப்பராக கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கீரையுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ கீரை பொரியலும் தாளிச்சு விட்டுடலாம். பாருங்க, சட்டியில ஓப்பன் பண்ணியே குக் பண்ணதால கீரையோட கலரே மாறல, அப்படியே நல்லா பச்சையா இருக்கு. இப்போ மண் சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து சூடானதும் கொஞ்சமா கடுகு, குழம்பு தாளிக்கிற வடகம், அது கூடவே கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். வடகம் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் கீரைக்கும் சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காரம் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க, சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்ல ஒரு டூ செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சிருக்க கீரையும் அவரைப்பருப்பும் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தான் அவரைப்பருப்பு வெந்திருக்கணும். இன்னும் நல்ல ஸ்மாஷியாக வெந்துருச்சுன்னா கூட்டு மாதிரி ஆகிடும், நல்லாவே இருக்காது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வந்து குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கால் மூடி தேங்காவை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சட்டிலே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது கீரை ரசமும் ரெடி பண்ணிக்கலாம். அதே மண் சட்டியை கழுவிட்டு அப்படியே எடுத்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பூண்டும் சீரகமும் மட்டும் நசுக்கி வச்சுருக்கேன், மிளகு எதுவும் சேர்க்கலை. அது கூடவே கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்க்க போகிறேன். இது நல்லா பொரியட்டும். இந்த கீரை வேக வச்சு அந்த மீதம் இருக்க தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் ரசம் வைக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து சத்தும் வேஸ்ட் ஆகாது. கீரையை குக் பண்ணிட்டு அந்த தண்ணியை நம்மளால கீழே ஊற்ற முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரசம் செஞ்சால் ரொம்ப நல்லது. நீங்கள் சூப் மாதிரி கூட செஞ்சு குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து அது கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். அப்படியே நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கடைசியாக கூட உப்பு வேணுங்கிற அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை வந்துட்டு அந்த கீரை வடித்த தண்ணியிலேயே கழுவிட்டு அப்படியே போட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ அந்த புளியை நல்லா கரைச்சி தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். பாருங்க, புளி இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா தண்ணி நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடுங்க, நல்லா நுரைச்சி வரட்டும். நான் அதுக்குள்ளே வந்துட்டு சாதமும் வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சாதம் கொட்டி வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து வடிச்சிட போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் சாதம் வடிக்க போகிறேன். இந்த மெத்தட் வந்து ஆல்ரெடி நான் ஒரு லஞ்ச் ரொட்டீன் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா நான் அந்த வீடியோட லிங்க்கும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரசமும் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நுரைச்சி வந்ததும் ஆஃப் பண்ணாலே போதும். சட்டி வந்து ரெண்டு நிமிஷம் அதுக்கப்புறமும் குக் ஆகுங்கிறதால இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படின்னா தான் ரசம் வந்து கடுக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.